மாண்பும் ஒன்றே உலகு. நன்று மறப்பது நன்றன்று நன்றுளது அன்று மறப்பது நன்று. தீயினால் சுட்டப்புண் அந்தார் மறஅதே நாவினாற் சுட்டது. செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்கதற்குத் தக. இன்னாய் செய்த அரிய ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மெய்யை நாடின் மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் சுமக்கிற அன்புடையர் என்ப பிறார்க்கு. இனிய உளவாக எண்ணாத பொருள் தனையிருப்ப காண்கவரும் நட்பு. தன்னெஞ்சிறிது பொய்யார்க்கு பொய்த்தபின் தன்னெஞ்சில் தனிக்கெனும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. வெள்ளத்தினைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தறிந்து உய்யல். எப்பொருள் யார்யார் வாய்க்குக் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனையுமிலர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உடுக்கை இழந்தவன் கைகொள ஆங்கு இழுக்கம் கழிந்தான் நட்பே. மலம் சேர்க்கினான் மானல் சேர்த்தான் நன்செய் நீடு வாழ்வார். சொல்லுதல் யார்க்கும் அரிய அறிபவன் சொல்லி வண்ணம் செயல். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பே. நன்றி கொண்டார்க்கும் உயர்ந்தாம் முதுநிலை செய்நன்றி கொண்டான் உலகினை. துபக் துபை துபக் துபை தூண்மலை. அதிர்வன் தாமும் துறம்புலர் தம்மையே கலோக்கத்துக் கிளை. பிறவி பிறவி நீங்குவர் நீங்க எவன் அடிசேர்பவர். யாகவர் எனும் நாகாக்க காவாக்க சோகவர் சொல்லிற்க பத்தே. என் நண்பை யானை எம் தன்பை இல்பெருந்தகை நண்பா வாடமுயிர்க்கே. கற்பனை தரும் மனக்கணி மாந்தர் கற்பனை தரும் அறிவு. கரும்பினார் காவாத உலகத்து எறும்பினார் வருத்தற் கொளக்கெனும். எண்ணித் துணிக கருமம் தீர்ந்தபின் எண்ணமும் அஃதே இழுக்கே. வேண்டுதல் வேண்டாமையை சாத்தார்க்கு யாண்டும் பயனுமில்லை. கற்றான் ஆயிரத்துக்கள் வாழிறைவன் நற்றான் தலையிறைவன். வையத்துள் உலகமெங்கும் வாழ்பவன் வானிறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அன்பிற் கொண்டு அடக்கந்தாய் ஆர்வலர் தீயழிக்கும் செல்வரும். மோப்பக்கிளி மனுஷ முகத்தது நோக்கிளி மருந்து. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் நற்கழிக்கும். அடக்கம் அப்புறம் வணங்காமை ஆறு இழிக்கெனும். தோன்றின் புகழார் தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றான் நன்றே. எல்லா மலர்க்கும் மலர்க்கால் சான்ற பொய்யா விளக்கு விளக்கு. உடுத்துண்டு வள்ளுவர் வள்ளுவர் மற்றெல்லாம் தொல்லிருக்க மின்செல்பவர். பொறுத்த ஏற்பின் என்று அதனை மறுத்த அதனை உங்கை நன்றே. காக்கா பறையற்கு அக்கா அதனை உங்கை விழிப்பு. ஒரு மீன் அவைப்படங்காற்று என் ஏமப்படுத்தே. ஒழுக்கத்துணையின் மென்மை இழுக்கத்தின் வேதா வழி. ஈன்ற பெற்றபின் தன்மகன் சான்றோர் எனக் காத்தல். தந்தை மாக்கற்ற மாற்று முந்தவி அவையத்து முன் நிற்கச் செயல். மானத்துக்கண் மாசிலான் ஆதரன் மனத்தான் ஆதலான் இயற்றிட. அன்பு மரண உடற்கை ஈவற்கை பண்பு மனமதே. கேட்டில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாணாக மற்றையவை. அன்பின் வலியனை உயர்வுடைய அரும்புகழார்க்கு இன்பத்துள் மூத்தோனமே. வினையுளையும் கண்விளையும் ஆற்றான் வலியும் துணையுளையும் புரிந்து செயல். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்படுத்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தொரு வழக்கு நேர்நின்ற நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லார் தன் பாசத்தற்கு ஆற்றல் மனக்கவலை மாற்றல். கற்றதனாலாய பிணங்கால் வாழிறைவன் அற்றான் தலையிறைவி. பிறனுடைமை நீங்காமை வேண்டின் பொருளுடைமை பொருட்டு இழுக்கப்படும். பஃதுண்டு பழியோர் ஓம்புதல் உள்ளுக்கு பொறுத்தற்கு எல்லாம் தலை. பழைமை யாமுடை அதனை யாதும் சிறுமை சிறிய நட்பே. நட்பிற் குறிப்பு கிளத்தன்மை மற்றவர்க்கு ஒப்பாத சொல்லாக் கடன். பழகிய நட்பம் செய்யின் பழித்த நன்மை செய்தாங்கு அமையாக் கடன். விளை விதைத்தான் வேண்டி இருப்பார் கழுத்தகையார் கேளாது நட்டச் செயின். ஏதமை ஒன்றைப் பெருநிலைமை என்றுணர்ந்து நட்டக்கண் நட்டச் செயின். எல்லைக்கண் நின்ற துருவர் தொலைவுற்றம் தொல்லைக்கண் நின்ற தொடர்பே. அழிவந்து செய்யும் அன்பர் என்பின் வழிவந்த கேண்மை அவர். கேளிர்க்கும் கேளார் செலுத்தகுமை வல்லார்க்கு நாளிருக்கும் நட்டச் செயின். கெடா அழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விளையும் உலகு. விளையார் விளையப்படுவர் தொலையார்கண் தன்வீழ் தலைப்பெறுதல் அன்றே.
ஈர்ப்பிறந்தார்க்கு நல்லது இல்லை இயல்பாக செம்பகும் நாணும் மருந்து. ஒழுக்கமும் வாயும் நாணும் மூன்று இழுக்கப் பிறந்தால். நகை ஈகை இன்சொல் இளமை நான்கும் வகையென்ப வாய்மை குறிப்பு. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் கொள்ளும் செய்தல் என்பர். வழங்குவர் துயின்ற கண்ணும் பழங்குடி பெண்ணில் தலைப்பிடுதல் என்றே. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது அவளுக்கு. நன்றி, வணக்கம்.